வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். செங்கோட்டையன் விவகாரம், டிடிவி தினகரனின் நிபந்தனை, தடுமாறுகிறதா NDA கூட்டணி? மோடியா லேடியா என்று சவால் விட்டு 2014 நாடாளுமன்ற தேர்தலில் 37 தொகுதிகளில் வென்று காட்டியவர் செல்வி ஜெயலலிதா. பாஜகவுடன் இனி என்றைக்கும் உறவு கிடையாது என்று அறிவித்து அதை கடைபிடிக்கவும் செய்தார். டெல்லி அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டுக்கு வந்து ஜெயலலிதா அவர்களை சந்திக்க காத்து கிடந்த நிகழ்வுகள் பல உண்டு. அதிமுகவின் தொண்டர்களும் அபிமானிகளும் நெஞ்சை நிமிர்த்தி பெருமையுடன் திரிந்த காலம் அது. அப்படிப்பட்ட அதிமுகவையும் இப்போது இருக்கும் அதிமுகவையும் ஒப்பிட முடியவில்லை. இன்றைய காலகட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திக்க டெல்லிக்கு விரைகிறார் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. கட்சி அலுவலகத்தை பார்க்க போவதாக சொல்லி சென்றவர் அமித்ஷாவை அவரது வீட்டில் போய் சந்திக்கிறார். கார்கள் மாறி மாறி பயணித்து ஏதோ பயங்கரமான ரகசியத்தை கட்டிக்காக்க வேண்டியதிருப்பது போல அமித்ஷாவை சந்திக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்பது அதிமுகவின் இன்றைய சோக நிலையை எடுத்துரைப்பது போல இருந்தது. அமித்ஷாவை சந்திக்க சென்ற எடப்பாடி பழனிசாமியின் பயண விவரம் இப்படியென்றால், அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையனோ ராமரை தரிசிக்க ஹரித்துவார் போகிறேன் என்று சொல்லிவிட்டு விமானம் ஏறுகிறார். ஆனால் டெல்லியில் அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் சந்திக்கிறார். பிரதமர் மோடி கேட்டுக்கொண்டதால் தான் துணை முதல்வர் பதவியை ஏற்றுக்கொண்டேன் என்று முன்னாள் முதல்வரும் அதிமுகவின் முன்னாள் ஒருங்கிணைப்பாளருமான o.பன்னீர்செல்வம் சொன்னதும் முன்பு நடந்திருக்கிறது. அதிமுக கட்சி தலைவர்களின் இப்படிப்பட்ட நகர்வுகளால் மனம் வெதும்பி மிகவும் சோர்வுற்ற மனநிலையில் இருப்பவர்கள் என்னவோ கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள்தான். எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா காலத்தில் தங்களின் தலைமை பற்றிய பெருமையுடன் நெஞ்சை நிமிர்த்தியபடி பேசிக்கொண்டிருந்த அதிமுக தொண்டர்களின் நிலை இன்று சோக நிலையில் இருக்கிறது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்து போன பிறகு பல திருப்பங்கள் குழப்பங்களுக்கு பிறகு அதிமுக கட்சியின் பொதுச் செயலாளர் என்ற உயர்ந்த பதவிக்கு வந்துவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. V.K. Sasikala, o.பன்னீர்செல்வம், ttv.thinagaran போன்றவர்கள் மீண்டும் கட்சிக்குள் வந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையன் தலைவலியாகி போயிருக்கிறார். 10 நாட்களுக்குள் கட்சி ஒன்றுபடுவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கெடு விதித்த பின் கட்சி தலைமையின் நடவடிக்கைக்கு உள்ளாகி கட்சி பொறுப்பை இழந்து நிற்கிறார் செங்கோட்டையன். என்றாலும் அதிமுகவின் அடிப்படை உறுப்பினராக நீடிக்கிறார். இந்த நிலையில்தான் திடீரென்று அதிகாலையிலேயே புறப்பட்டு டெல்லி சென்றார் அவர். அவரை மத்திய நிதியமைச்சர் தனது காரில் அழைத்துச் சென்று அமித்ஷா அவர்களை சந்திக்க செய்ததாக செய்தி.
அமித்ஷா உள்பட முக்கிய மத்திய அமைச்சர்களை அவ்வளவு எளிதில் சந்திக்க முடியாது என்ற நிலையில் செங்கோட்டையன் சிரமம் இல்லாமல் அந்த வாய்ப்பினை பெற்றிருக்கிறார். அவருக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் பல கேள்விகளுக்கு காரணமாகி போயிருக்கிறது. பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்திருக்கும் இன்றைய நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சொல்லிக்கொள்ளும்படியான வேறு பெரிய கட்சிகள் இல்லை. பன்னீர்செல்வம் அவர்களும் ttv.thinagaran அவர்களும் கூட்டணியில் இருந்து வெளியேறிவிட்டனர். எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற நிலைக்கு வந்திருக்கிறார் ttv.thinagaran. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்துவிட்டு தேர்தலை சந்தித்தால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றி சாத்தியமில்லை என்ற செய்தியை கடத்தி கொண்டிருக்கிறார் ttv.thinagaran. கடந்த 2021 தமிழக சட்டமன்ற தேர்தலில் சுமார் 23 தொகுதிகளில் அதிமுக தோற்றுப்போக காரணமாக இருந்திருக்கிறார் தினகரன் என்பது தெரிந்த விஷயம். இது ஒரு பக்கம் என்றால் பாஜகவும் அதிமுகவும் முழு கருத்தொற்றுமையுடன் இல்லை. கூட்டணி ஆட்சி என்று சொல்கிறார் அமித்ஷா, அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் இல்லை எடப்பாடி பழனிசாமி. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பெற்ற வாக்குகள் 20%, பாஜக பெற்ற வாக்குகள் 18% என்று கணக்கு சொல்லிவிட்டு போயிருக்கும் அமித்ஷா எதை நோக்கி நகர்கிறார் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு புரியாமல் இருக்காது. தொகுதி பங்கீட்டில் பெருமளவு தொகுதிகளை குறி வைக்கிறது பாஜக. ஆக தொகுதி பங்கீடு தொடர்பாகவும் பிரச்சனை காத்திருக்கிறது. ஆகையால் பாஜகவுடன் இருக்கும் கூட்டணியை அதிமுக முறித்து கொள்ளக்கூடும் என்ற சந்தேகமும் பாஜகவுக்கு இருக்கிறது. ஆகையால் அதிமுகவை கைப்பிடிக்குள் வைத்திருக்க வேண்டுமானால் திட்டம் ஒன்று அவசியம் என்று நினைக்கிறது பாஜக. எனவேதான் எடப்பாடி பழனிசாமியுடன் முரண்பட்டு நிற்கும் செங்கோட்டையனை நெருக்கத்தில் வைத்திருக்க நினைக்கிறதா பாஜக என்ற சந்தேகம் தோன்றுகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் இருந்த கூட்டணியை அதிமுக முறித்து கொண்டதால் அந்த கோபமும் பாஜகவுக்கு இருக்கத்தான் செய்யும். இந்த பின்னணியில்தான் செங்கோட்டையன் அவர்களை வைத்து அதிமுகவை உடைக்க பார்க்கிறதா பாஜக என்ற கேள்வியும் சந்தேகமும் பொதுவில் எழுந்திருக்கிறது. மகாராஷ்டிர மாநிலத்தில் பாஜகவுக்கும் சிவசேனா கட்சிக்கும் இடையில் ஆட்சியை பங்கிட்டுக் கொள்வதில் தோன்றிய பிரச்சனையால் சிவசேனா கட்சி உடைக்கப்பட்டதை இங்கே நினைவில் கொள்ள வேண்டும். மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே தலைமையில் செல்வாக்காக திகழ்ந்த கட்சி சிவசேனா. அந்த கட்சியின் ஏக்நாத் ஷிண்டே என்ற சட்டமன்ற உறுப்பினர் போர்க்கொடி உயர்த்த சிவசேனா பிளவுபட்டது. ஷிண்டேவிடம்தான் பெரும்பான்மை பலம் இருக்கிறது என்ற அடிப்படையில் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டார் ஷிண்டே. சிவசேனா கட்சியின் வில்லாம்பு சின்னத்தையும் உத்தவ் தாக்கரே அவர்களிடமிருந்து பறித்து ஷிண்டேவுக்கு கொடுத்து விட்டது தேர்தல் ஆணையம். ஷிண்டேவின் சிவசேனா பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கிறது. இந்த உதாரணத்தை தமிழ்நாட்டில் அதிமுகவுக்கு பொருத்தி பார்ப்பவர்களுக்கு நெருடல் உண்டாகத்தான் செய்யும்.
செங்கோட்டையனை பொறுத்தளவில் அவருடைய கட்சி பதவிகள் பறிக்கப்பட்டிருந்தாலும் அதிமுகவின் அடிப்படை உறுப்பினராகத்தான் நீடிக்கிறார் அவர். அவரை அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்தும் நீக்க வேண்டும் என்று கட்சிக்குள் குரல்கள் எழுந்திருப்பதாக சொல்லப்படும் நிலையில் எடப்பாடி பழனிச்சாமி தயக்கத்தில் இருக்கிறார். அடிப்படை உறுப்பினர் என்பதிலிருந்தும் செங்கோட்டையன் விடுவிக்கப்பட்டால் அவரை சார்ந்து பாஜக எப்படிப்பட்ட முடிவுக்கு வரும், கட்சிக்கு என்னென்ன பாதிப்புகள் வரும் என்ற சிந்தனையில் இருக்கிறார் எடப்பாடி பழனிச்சாமி. டெல்லி தலைவர்களை செங்கோட்டையன் சந்தித்த விவகாரத்தில் அது சாதாரண சந்திப்புதான் என்று சொல்கிறது தமிழக பாஜக. அதிமுகவை உடைக்க வேண்டிய அவசியம் பாஜகவுக்கு இல்லை என்றும் சொல்கிறார் நயினார் நாகேந்திரன். ஆனால் அதிமுகவை உடைக்கும் எண்ணம் பாஜகவின் டெல்லி தலைமைக்கு இருக்கிறதா இல்லையா என்பது பற்றி போக போகத்தான் தெரிந்து கொள்ள முடியும். பாஜகவிடம் எப்படி நெளிவு சுழிவாக நடந்து கொள்ள போகிறார் எடப்பாடி பழனிச்சாமி என்பதை பொறுத்து அமையும் அது. தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணியை உடைக்க முடியாமலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் தெளிவற்ற தன்மை இருப்பதாலும் கூட்டணி ஆட்சி என்ற எதிர்பார்ப்புக்கு அதிமுக ஒத்துழைப்பு தர மறுப்பதாலும் எந்த முடிவுக்கும் வர முடியாமல் குழப்பத்தில் இருக்கிறது பாஜக. அதேபோல பாஜகவின் புரிந்து கொள்ள முடியாத நடவடிக்கைகள் அதிமுகவையும் பரபரப்பான நிலைமையில் வைத்திருக்கிறது. மொத்தத்தில் பாஜக ஒரு திடமான முடிவுக்கு வரும் போதுதான் தெரியும் எம்ஜிஆர் ஆரம்பித்த அதிமுக என்ற தமிழகத்தின் பெரிய கட்சி திடமாக நிற்கப் போகிறதா அல்லது சோதனைகளை சந்திக்க போகிறதா என்று. ஆகையால் காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.